Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இன்னியோட கிளாஸில் நம்ம எப்படி படிக்கிறத மறக்காமல் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எப்படி வேகமாக படிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதை கேள்வி என்கிட்ட ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு டென்த்து டுவெல்த்து படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து எப்படி படிக்கிறது அப்படின்றத சொல்லிக் கொடுங்க, எப்படி மறக்காமல் படிக்கிறது அப்படின்றத சொல்லிக் கொடுங்க, படிக்கிறதை எப்படி ஞாபகத்திலே வச்சுக்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க, வேகமாக படிக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி சொல்லிக் கொடுங்க. அந்த மாதிரியான கேள்விகள் எனக்கு நிறைய வந்துகிட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். படிக்கிறது அப்படின்றத வந்து நம்ம நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவோ இல்லை இதை வச்சு நிறைய சம்பாதிக்கணுன்றதுக்காகவோ இருக்கவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா நம்மளால் எப்பயுமே எதை படித்தாலும் ரீட்டைன் பண்ணிக்க முடியாது. அப்படியே ரீட்டைன் பண்ணாலும் அது நம்மளோட வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்காது. வாழ்க்கைக்கு உபயோகம் இல்லாத எந்த ஒரு படிப்பாக இருந்தாலும் வாழ்க்கைக்கு முழுமையை தராது. ஸோ இதனால் நான் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஒரு விஷயத்தை படிக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக அமைச்சிக்கணும் அப்படின்றத சேர்த்து தான் பேச போகிறேன். ஒரு ஐன்ஸ்டைனோட கோட்டை வச்சு நம்ம ஆரம்பிப்போம். இது நிஜமாவே ஐன்ஸ்டைன் தான் சொன்னாரான்றது தெரியாது, ஆனால் பிரபலமாக இருக்க ஒரு quote. If you cannot explain it to a six year old, you don't understand it yourself. அதாவது ஒரு ஆறு வயது பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு குழந்தைக்கோ உங்களால் நீங்கள் படித்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அப்படின்னா, புரிய வைக்க முடியல அப்படின்னா உங்களுக்கே அந்த விஷயம் புரியல அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதுதான் வந்து ஃபைன்மேன் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். ஃபைன்மேன் டெக்னிக் அப்படின்றது படித்ததை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணப்படுற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நாலே நாலு ஸ்டெப்பு தான். இந்த நாலு ஸ்டெப்பை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் எந்த விஷயத்தையுமே க்ளீனாக ஞாபகம் வச்சுக்கவும் முடியும், அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கவும் முடியும், என்னைக்கு கேட்டாலும் அக்யூரேட்டாக திருப்பி சொல்லவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நாலு ஸ்டெப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, step number one, try to understand a concept. அதாவது படிக்கும்போது இதெல்லாம் வெறும் வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நான் அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே வாந்தி எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் இந்த கான்செப்டை புரிஞ்சிக்கவும் முடியாது. அதில் இருக்க நிறைய வார்த்தைகளை நீங்கள் மறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். சரி, உங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்றது தெரியும். அதுதான் ஸ்டெப் நம்பர் டூ. உங்கள் கிளாஸில் இருக்க ஒரு ஃப்ரெண்டுக்கு இதை ஃபுல்லாக உங்கள் கிளாஸ் டீச்சர் எடுக்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? அவருக்கு புரியிற விதத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதாவது எப்படின்னா, நமக்கு புரியிற மொழி எது? தமிழ். ஸோ நீங்கள் இங்கிலீஷில் அந்த கான்செப்டை படிச்சிருந்தாலும் ஃப்ரெஞ்சில் அந்த கான்செப்டை படிச்சிருந்தாலும் தமிழில் உங்கள் தாய்மொழியில் அதை ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். சரி, எனக்கு தமிழ் கஷ்டம் அப்படின்னா அட்லீஸ்ட் இங்கிலீஷ்லேயாவது உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது, சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு நியூட்டன்ஸ் லாவே எடுத்துப்போம். Any body continues to move until stopped by an external force. அதாவது எந்த ஒரு பார்ட்டிகளும் நீங்கள் உருட்டு விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு நகர்ந்துட்டே தான் இருக்கும், ஒரு எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட் வந்து தடுக்கலன்னா. இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது? ஒரு பால் எடுத்துக்கோங்க, உங்கள் தரையில் உருட்டி விடுங்க, கொஞ்ச நேரம் போயிட்டே இருக்கும், போயிட்டு செவத்தில் அடித்த உடனே நின்றுரும். ஏன் நிற்குது? ஏன்னா ஒரு தடுப்பணை வந்ததுனால அதில் பட்டதுனால நிற்குது. சரி, செவரு இல்லைன்னா அந்த பந்து போயிட்டே இருக்குமா? ஒரு கிரிக்கெட்டில் கிரிக்கெட் பால் அடிக்கிறோம், நம்ம பேட்டிங் ஆடிட்டு இருக்கும்போது உருண்டி போயிட்டே இருக்குது, கொஞ்சம் தூரம் போனோடனே நின்றுருது. ஏன் நின்றுருது? ஏன்னா ஃப்ரிக்ஷன்னால நிற்குது. ஏன் ஃப்ரிக்ஷன்னால நிற்குது? ஏன்னா கிராவிட்டி இருக்குது. கிராவிட்டி பிடிச்சி இழுக்கிறதுனால ரெண்டு பாடி உரசுறதுனால ஃப்ரிக்ஷன் கிரியேட் ஆகிறதுனால அந்த பந்து நிற்குது. இதுதான் நியூட்டனோட லா.
ஸோ இதை இப்போ எப்படி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க? உங்களுக்கு புரிகிற மொழியில், எல்லாருக்கும் புரிகிற மொழியில் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இல்லையா? அதுதான் வந்து second step. Third step, go back and study what you cannot explain. இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா திருப்பி போய் அந்த விஷயத்தை படித்து அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட இன்டர்நெட் இருக்குது, எக்கச்சக்கமான கம்யூனிகேஷன் சேனல்ஸ் இருக்குது. நம்ம கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ எங்கெல்லாம் நமக்கு விடை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். எந்த விஷயத்து மூலமாக இல்லை எந்த ஒரு சேனல் மூலியமாக உங்களால் இந்த விஷயத்தை புரிஞ்சிக்க முடியுமா? சேனல் நான் இங்கே எதை சொல்கிறேன் அப்படின்னா, சில பேருக்கு வந்து பார்த்தா புரியும், சில பேருக்கு கேட்டால் புரியும், சில பேருக்கு செஞ்சு பார்த்தா புரியும். அந்த மாதிரி எந்த விஷயத்தின் மூலியமாக உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியுமோ அந்த விதத்தின் மூலியமாக அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். கடைசியாக ஃபோர்த் ஸ்டெப், இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் சில மேட்டர் அதில் நீங்கள் டெக்னிக்கலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பீங்க. டெக்னிக்கல் வார்த்தைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அதை சிம்பிளான தமிழ் மொழியிலையோ இல்லை ஆங்கில மொழியிலையோ அதை ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண முடிகிற மாதிரி முயற்சி பண்ணுங்கள். அப்படி முயற்சி பண்ணி அதை நீங்கள் கன்க்ளூசிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, முழுசாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, இது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. சரி, இப்படி பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிறதோட கம்மி டைம் தான் எடுக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை பத்து வாட்டி மெமரைஸ் பண்ணுறதோட ஒரு வாட்டி கரெக்டாக படித்து பார்த்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி அதை க்ளீனாக படிச்சிட்டிங்கன்னா க்ளீனாக புரிஞ்சிடும். அதுக்கப்புறமா வாழ்க்கைகளை திருப்பி நீங்கள் அதை போய் படிக்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. இப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் மிட்டமுக்கு படிப்பீங்க, அதே திருப்பி குவார்டர்லிக்கு படிப்பீங்க, அதுக்கப்புறம் திருப்பி அதே ஆஃப் இயர்லிக்கு படிப்பீங்க, தேர்ட் மிட்டமுக்கு படிப்பீங்க, திருப்பியும் ஆனுவல் எக்ஸாமுக்கு அதே படிப்பீங்க. ஏன் இத்தனை வாட்டி ஒரே விஷயத்தை படிக்க வேண்டியதாக இருக்குது? ஏன்னா நீங்கள் முதல் வாட்டி படிக்கும் போது அதை நீங்கள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணாமல் மெமரைஸ் பண்ண மட்டும் ட்ரை பண்ணீங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே காரணம் இல்லாமல் மெமரைஸ் பண்ணிங்கன்னா மனசில் நிற்காது. ஃபைவ் மேன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வழிமுறைப்படுத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுற விதத்தில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்க முடியும். இதை போல் பல டெக்னிக்ஸ் இருக்குது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களை சென்றடையுதோ, எத்தனை பேர் இதை பார்க்குறாங்களோ அதை வச்சு இதை பற்றிய மற்ற வீடியோக்களை பண்ணலாமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.